சேலம் டவுன் வேணுகோபால சுவாமி தேவஸ்தானத்தில் வரலட்சுமி விரதம் முன்னிட்டு ஆலய வளாகத்தில் வரலட்சுமி தேவி விநாயகரை மஞ்சளால் அலங்கரித்து நகை ஆபரணங்கள் சூட்டி நறுமண மலர் மாலையுடன் சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் பெண்கள் கலந்து கொண்டு வெள்ளி குத்துவிளக்கேற்றி வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் வரலட்சுமி விரதம் முன்னிட்டு குங்கும அர்ச்சனை உதிரி பூக்கள் கொண்டு 108 வரலட்சுமி நோம்பு மந்திரங்கள் கூறி அர்ச்சனை செய்ததும் பெண்கள் குத்துவிளக்குக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தீபாராதனை காண்பித்தனர். பின்பு வரலட்சுமி விரதம் முன்னிட்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொண்டனர். தம்பதியினர் மாங்கல்ய கயிறு கட்டி கொண்டும் மஞ்சள் குங்குமம் வைத்து கொண்டும் வயதில் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கியும் வழிபட்டனர். தொடர்ந்து ஆலயத்தில் அலங்கரித்த அம்மனுக்கு பெண்கள் ஒன்று சேர்ந்து ஆரத்தி எடுத்தனர். பின்பு கோவிலின் வாசலில் வருகை தந்த கோமாதாவிற்கு கோபூஜை செய்து பெண்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து ஆரத்தி காண்பித்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது வரலட்சுமி நோன்பு. உலக சேமத்திற்கும் ஆரியவைசிய மகாஜனங்களின் அருள் கிடைக்க வேண்டுகிறோம். வரலட்சுமி பண்டக மாங்கல்ய சுகம், மாங்கல்ய பாக்கியமும் சகல சௌபாக்கியம் பெறவும் வரலட்சுமி விரதம் உண்டாము. நோன்பில் தோரணம் கட்டிக்கொள்வோம். வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகவும் மாங்கல்ய பலம் கிடைக்கவும் இந்த வரலட்சுமி பூஜையின் பலன். இது கோலாட்ட குழுவினால் நடைபெற்று வருகிறது. வருஷ வருஷம் అంత జోరుగా చేసాము. ఇది 20வது வருషంగా మేము చేసాము కోలాట కుழுல. கண்டிப்பாக அடுத்த வருஷம் మీరందరూ చేసేరు, మేమంతా చూసాము. వరలక్ష్మి దేవుణ్ణి కండిపుగా అన్ని పలని చిక్కేది. అందరూ దండం పెట్టుకోండమ్మా.